அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று பொருளையும் பீரோவில் வையுங்கள், நாள்பட்ட கடனும் தீர்ந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட ஒரு எளிய பணம் சேர்வதற்குண்டான ஒரு பரிகாரத்தையும் ஒரு தாந்திரிக முறையும் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிற்றுக்கிழமையுமே ரொம்ப சிறப்பான நாட்கள் தான் இல்லைங்களா? அப்போ அந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே இந்த ஆடி செவ்வாய்க்கிழமையில ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு இந்த ஒரு தீபத்தை போடுங்கள், நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு சர்வ ஏகாதேசியும் வருது. பெருமாளுக்கும் உகந்த நாளாக இருப்பதினால் இன்றைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, அதுவும் தீர்ந்து இனிமேல் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். பொதுவாக நாம் கடன் எதற்காக வாங்குவோம்? பண பற்றாக்குறையினால தான் நம்ம கடனே வாங்குவோம். ஒரு எமர்ஜென்சி, ஒரு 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 விஷயம் நம்ம செய்வதற்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு எமர்ஜென்சி, ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம், இல்லை பலருக்கும் பல பிரச்சனை இருக்குது. அதுக்காக அவங்க வந்து பணம் வந்து பத்தாமல் போகிறதுனால தான் அடுத்தவங்க கிட்ட இருந்து கடன் வாங்கி அதை வந்து செய்கிறாங்க இல்லைங்களா? இப்படி தான் நம்ம கடன் வாங்குறோம். அப்போது நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு பணம் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நாம் வந்து ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்க மாட்டோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மாதிரி அபூர்வமாக வரக்கூடிய சேர்க்கை நாட்களில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்திற்குமே அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் தீர்வதற்குண்டான பணத்தை உங்களுக்கு எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து அந்த கடனிலிருந்து உங்களை வெளிக்கொண்டு வந்து மீண்டும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகளை வந்து ஏற்படுத்தும். ஆமாங்க, ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். பரிகாரம் அப்படிங்கிற உடனே நிறைய வந்து பொருட்கள் அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதை வாங்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவை, இதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். நம்மளுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில தான் நான் ஒவ்வொரு பரிகாரங்களும் வழிபாடுகளும் சொல்லிட்டு வர்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு சர்வ ஏகாதேசியும் சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பான நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. சரி, இந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே செவ்வாஹோரை நேரத்தில் நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ காலை நேரத்தை வந்து நீங்கள் தவற விட்டாலும் இரவு வரக்கூடிய அந்த 8லேருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரம் வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்களுக்கு கூட ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு நேரமாக நம்ம கருதப்படுவதனால் அந்த நேரத்தில் நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவப்படத்திற்கு நல்ல செவ்வரளி மலர்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நான் சொல்கிற மாதிரி 6 தீபங்கள் ஏற்றினாலும் சரி, ஷட்கோண தீபம் ஏற்றுங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. இந்த 3 தீபங்களில் எந்த தீபம் வேணுமானாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். இதில் இன்னொன்று துவரம்பருப்பு தீபத்தையும் இதில் ஏற்றிக்கலாம். இந்த துவரம்பருப்பு தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. தாராளமாக இந்த துவரம்பருப்பை வந்து நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம். ஒரு பூஞ்சைக்குண்டான தட்டில் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை எடுத்து பரப்பிட்டு அதற்கு மேலே மண் அகல் விளக்கு, நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். இது வந்து செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் துவரம்பருப்பு அப்படிங்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு அதிபதி முருகப்பெருமான். அப்போ முருகப்பெருமானுக்கு இந்த துவரம்பருப்பு தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா நிலம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நிலத்திற்கு சொந்தக்காரன் தான் இந்த செவ்வாய் கிரகம் இல்லைங்களா? அப்போது நம்ம ஏதாவது ஒரு வீடு மனை வாங்கணும்னாலும் சரி, இல்லை வாங்கிய வீட்டு மனைகள்லையும் வீடு கட்டுவதற்கும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த துவரம்பருப்பு தீபத்தை வந்து நீங்கள் தாராளமாக ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடுகள் செய்யலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம். பால் பாயாசம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதையும் கூட நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு நீங்கள் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுவதற்கு முன்பாக முருகப்பெருமான் கிட்ட நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் செய்யுங்க. ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு உரிய அந்த சுக்கு, செவ்வாய் பகவானுக்குரிய துவரம் பருப்பும், சர்வ ஏகாதசி அப்படிங்கிறதுனால பெருமாளுக்குரிய பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் ஒன்றா மூணையும் அந்த பச்சை நிற துணியில் வச்சு ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு அதையும் முருகனுடைய பாதத்திலேயே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டும் பொழுது அந்த முடிச்சுக்கும் சேர்த்தே காட்டி முருகப்பெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த முடிச்ச அப்படியே எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. நீங்கள் பணப்பெட்டி, பீரோ, இல்லை ஒரு மஞ்சப்பையில் தான் வச்சுருக்குறோம், இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட்டு வச்சுருக்கோம், பரவாயில்ல. அந்த நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த முடிச்ச அப்படியே வச்சிருங்க. கண்டிப்பாக இந்த மூன்று பொருளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்தில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைய நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாள். அப்போ முருகப்பெருமானுக்குரிய அந்த சுக்கையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு சர்வ ஏகாதசி அப்படிங்கிறதுனால இந்த ஏகாதசி பெருமாளுக்குரிய பச்சை கற்பூரத்தையும் அம்பாளுக்கும் இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த மூன்று பொருட்களும் இணைந்து இருக்கக்கூடிய இடத்தில் பணத்தை ஈர்க்கும் பவர் வந்து இந்த மூன்று பொருட்களுக்கும் இருக்குது. அப்போ பணத்தை அங்கே வந்து தக்க வச்சு கொள்ளும். நம்ம எந்த இடத்துல பணம் வைக்கிறோமோ அந்த இடத்துல பணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து நாள்பட்ட கடனையும் தீர்த்து இனிமே கடன் வாங்கக்கூடாத ஒரு சூழ்நிலைகளையும் இந்த பரிகாரம் உங்களுக்கு ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த மூன்று பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான், எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். துவரம்பருப்பு ஆல்ரெடி நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த துவரம்பருப்பையும் நீங்கள் எடுத்துக்கலாம். சுக்கு அப்படிங்கிறது ஒரு 10 ரூபாய்க்கு கூட நம்மளுக்கு கிடைக்கும். பச்சை கற்பூரமும் ஆல்மோஸ்ட் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய்க்கே கிடைக்கக்கூடிய பொருள் தான். இது எல்லாமே எளிமையாக எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். இந்த மூன்று பொருட்களும் இன்று சேர்த்து உங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வையுங்கள். நிச்சயம் பணப்புழக்கம் அதிகரிப்பதோடு தீராத நாள்பட்ட கடனையும் தீர்க்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக பெண்கள் செவ்வாய் ஹோரை நேரத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. இது பூஜை அறையில் செய்யக்கூடிய காரணத்தினால அசைவம் சாப்பிட்ருந்தா செய்யக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இதை செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் கணவர் குழந்தைகள் வேற யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வச்சு நீங்கள் செய்து கொள்ளலாம். இனி அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செய்து முருகப்பெருமான் பாதத்தில் வச்சு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வையுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அதனுடைய முழு பலனும் நிச்சயம் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.